பிரார்த்தனை செய்வோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. கர்த்தாவே, துன்மார்க்கனையும் நீதிமானையும் ஒரே விதமாய் நடப்பிப்பது உமக்கு தூரமாய் இருப்பதாக. கர்த்தாவே, எந்த இடத்தில் பேரழிவுகளும் தீமைகளும் நடக்கும் பொழுது உம்முடைய நீதிமான்களை நினைத்தருளும் சுவாமி. உம்முடைய நீதிமான்களை காப்பாற்றி அருளும். பொல்லாத தீங்கை நீர் அழிக்கும் போது உம்முடைய நீதிமான்களை நினைத்தருளும். அவர்கள் செய்த கிரியைகளை நினைத்தருளும். நீ தெரிந்து கொண்ட ஜனம், உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம், உம்முடைய கிருபையை பெற்ற ஜனம், உம்முடைய இரக்கத்தை பெற்ற ஜனம், அப்படிப்பட்ட உம்முடைய பரிசுத்த சந்ததி, உம்முடைய சுதந்திரவாளிகள், உம்முடைய ஜனமாகிய எங்களை நீர் இரக்கம் பாராட்டி எங்களை காப்பாற்றி அருளும். எங்கள் நீதியை நினைத்தருளும். எங்கள் நீதிக்கேற்ற பலனை நீர் தந்தருளுவீர். ஆண்டவரே, நீர் சர்வலோக நியாயாதிபதியாய் இருக்கிறீர். எங்கள் நீதிக்கேற்ற பலனை தர நீர் கிருபை செய்து வைத்திருக்கிறீர். இரக்கத்துடன் எங்களுக்காக நீர் எல்லா காரியங்களையும் செய்கிறீர். ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. எங்கள் மேல் மனதுருகி எங்களுக்கு இரக்கம் செய்யும். ஆண்டவரே, நீர் நியாய தீர்ப்பை இந்த பூமியில் கட்டளையிடும் பொழுது உம்முடைய நீதிமான்களை நினைத்தருளும். அவர்களுடைய பிள்ளைகளையும் அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் நீர் நினைத்தருளும். ஆண்டவரே, பொல்லாத தீங்கு வந்து பொல்லாப்பை அழித்து செல்லும் போது ஆண்டவரே, உம்முடைய நீதிமான்களும் கூட சேர்ந்து அழிந்து விடாத படிக்கு உம்முடைய நீதிமான்களை காப்பாற்றி அருளும். நல்லவரே, வல்லவரே, உம்முடைய கிருபை எங்கள் மேல் பெருகட்டும். உம்முடைய ஜனமாகிய எங்கள் மேல் கிருபையாயிரும். காத்து கொள்ளும். எல்லாவித பொல்லாப்புக்கும் எல்லாவித தீங்குக்கும் எல்லாவித அழிவுக்கும் எங்களை நீங்களாக்கி விடுவியும். அப்பா, நாங்கள் உம்முடைய ஜனமாய் இருக்கிறோம். உம்முடைய ஜனம் என்ற பெயரை சுமந்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்களை பார்க்கிறவர்கள் உம்முடைய நாமத்தை உச்சரிப்பார்களே, உம்முடைய பிள்ளைகள் என்று சொல்லுவார்களே. அந்த உம்முடைய நாமத்தின் நிமித்தம் பெயரை நாங்கள் சுமந்து திரிவதினால் எங்களை காப்பாற்றும். எல்லா பொல்லாப்புக்கும் நீங்களாக்கி விடுவியும். எல்லாவித அழிவும் நியாய தீர்ப்பும் வரும் பொழுதும் எங்களை காப்பாற்றி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். எல்லாவித பொல்லாப்புகளும் எங்களை விட்டு நீங்கும்படி கிருபை செய்யும். உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. ராஜாதிராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமீன். மாரநாதா.